வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற ஒரு Toyota Camry, ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வண்டி. 2003, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு டாப் குவாலிட்டியான வண்டி. AC, power steering, power window, central lock, double air bag, motorised seat. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே இல்லை, எல்லா ஆப்ஷனுமே வண்டியில் இருக்குது. 2.4 litre engine. வண்டி வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஷோரூம் பீஸில் இருக்குது வண்டி. எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஐடியாவுக்கு கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை பார்க்கணும். விலையை சொல்கிறேன். நன்றி. வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற ஒரு Toyota Camry, ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வண்டி. 2003, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு டாப் குவாலிட்டியான வண்டி. AC, power steering, power window, central lock, double air bag, motorised seat. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே இல்லை, எல்லா ஆப்ஷனுமே வண்டியில் இருக்குது. 2.4 litre engine. வண்டி வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஷோரூம் பீஸில் இருக்குது வண்டி. எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஐடியாவுக்கு கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை பார்க்கணும். விலையை சொல்கிறேன். நன்றி.